Hi friends, welcome to TNPSC MathWizard. January 1, 2007 திங்கட்கிழமை எனில் ஜனவரி 1, 2008 என்ன கிழமையாக இருக்கும்? இதுவும் group 2 mains exam questions தான். இது வந்து என்ன பண்ணுறோன்னா 365 டேஸாக வந்து சாதாரண ஆண்டுனா 365 நாள் இருக்கும். அப்போ 7ஆல் டிவைட் பண்ணணும். 7ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கிதுன்னா மீதி 1 கிடைக்கிது. சாதாரண ஆண்டுனா மீதி 1 கிடைக்கும், இல்லைன்னா லீப் இயர்னால் 2 கிடைக்கும். சாதாரண ஆண்டுனா அடுத்த நாள் வரும். இப்போ வந்து திங்கக்கிழமை கொடுத்துருக்காங்க, அடுத்த நாள்னால் செவ்வாய்க்கிழமை. லீப் இயர்னால் 2ன்னு கிடைக்கும். 2 ஆட் பண்ணி நம்ம போடணும் அதை. இது வந்து சாதாரண ஆண்டு, அதனால் 1 தான் வரும். அதாவது 2007 வந்து இதுவால் டிவைட் 4ஆல் டிவைட் பண்ண முடியாது. அதனால் இது வந்து இது சாதாரண ஆண்டு தான். ஓகேவா, புரியுதா? நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அடுத்த கொஷின் லீப் இயர் கொஷின் தான் கேட்டிருக்காங்க. 2020 ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை எனில் 2021 ஜனவரி முதல் நாள் என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்த கொஷின் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. இது லீப் இயர்னால் 366 நாளில் நம்ம 7ஆல் டிவைட் பண்ணுறோம். 364 ஏழு நாள் 7ஆல் டிவைட் பண்ணால் மீதி 2 கிடைக்கிது. மீதி 2 கிடைச்சா அதாவது வியாழக்கிழமையிலேருந்து 2 நாள் கழிச்சு வியாழன் வெள்ளி சனின்னு வருமா? இதோட ஆன்சர் சனிக்கிழமை. லீப் இயர்னால் 2 கிடைக்கும், மீதி 2ஆல் ப்ளஸ் பண்ணணும். அதுவே சாதாரண ஆண்டுனா 1 தான் கிடைக்கும், 1ஆல் ப்ளஸ் பண்ணால் போதும், அடுத்த நாளே வரும் அது. இது 2020 4ஆல் டிவைட் ஆகும், அதனால் இது லீப் இயர்னு சொல்கிறோம். Okay friends, thanks for வாட்சிங் அவர் வீடியோ. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.